அதாவது இவரும் அன்பில் மகேஷ் அவர்களும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பார்க்க போயிருக்கிறாங்க. அப்போ படுக்கையில் இருந்த பத்தாம் வகுப்பு மாணவி ஒருத்தர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க, அதாவது நான் காலையில் எட்டு மணிக்கே வந்துட்டேன், சாப்பிடலை, பாத்ரூம் கூட போகலை, தண்ணி கூட குடிக்கலை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், செந்தில் பாலாஜி அண்ணன்ட்ட தான் நான் சொன்னேன், சொன்ன பிறகு அவர் தான் எங்களுக்கு பாட்டில் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு எடப்பாடி என்ன சொல்லியிருக்கிறாரு, அது எப்படிங்க செந்தில் பாலாஜி ஃபோட்டோ ஓட்டின அந்த வாட்டர் பாட்டில் வந்து கொடுக்கப்பட்டுச்சு, அப்போ முன்கூட்டியே தெரிஞ்சதுச்சா சதியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதாவது இந்த சம்பவம் நடந்த உடனே பார்த்தீங்கன்னா கரூர்ல பல இடங்கள்ல கடைகள் வந்து மூடப்பட்டிருந்துச்சான். அப்போ கடைகள் மூடப்பட்டிருக்கு அந்த ஏரியால அப்படின்றப்போ திமுக ஆபீஸ்ல இருக்கக்கூடிய தண்ணி பாட்டில்களை எடுத்து தான் அங்க இருக்கக்கூடிய நோயாளிகள் அத்தனை பேருக்குமே செந்தில் பாலாஜி கொடுத்திருக்கிறார். திமுக ஆபீஸ்ல இருந்த வாட்டர் பாட்டிலானதான் அவருடைய புகைப்படம் அந்த வாட்டர் கேன்ல இருந்திருக்கு. வேற வழி இல்லை, தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கணுமேன்ற அவசரத்துல செந்தில் பாலாஜி அவர்கள் உதவி இருக்கிறார். ஆனா தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுத்ததை கூட edappadi palanisamy எப்படிப்பட்ட ஒரு அரசியலாக செய்கிறார் அப்படின்றத இதன் மூலமாக நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுதா? அது மட்டும் இல்லை, அந்த குழந்தை நாங்க வந்து சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இரவு ரெண்டு மணிக்கு செந்தில் பாலாஜி தான் அங்க சாப்பிடுவதற்கான ஏற்பாடுகளையும் பண்ணி கொடுத்திருக்கிறார். அப்ப நோயாளிகளை வெறுமனை விசாரிக்க மட்டும் இல்லை, அவங்களுக்கு தேவையான தண்ணியை விஜய் கொடுக்கல, அந்த தண்ணியை செந்தில் பாலாஜி தான் கொடுத்துருக்கிறார். சாப்பாடை விஜய் கொடுக்கல, அந்த சாப்பாடையும் செந்தில் பாலாஜி தான் கொடுத்துருக்கிறார். அப்போ இவ்வளவு விஷயங்களையும் செந்தில் பாலாஜி அவர்கள் பண்ணியிருக்கிறார் அப்படின்றதான் இங்கே இந்த சம்பவத்தின் மூலமாக யதார்த்தமாக புரிஞ்சுக்கிற முடியுது.